என்னடா நீயும் மொட்டை போட்ட உன் தம்பி மாதிரி? மொட்டையும் மொட்டையும் சேர்ந்துச்சான், முருங்கை மரத்துல ஏறிச்சான், கட்டெரும்பு கடிச்சு கடிச்சு காக்கான்னு கத்திச்சான். இங்க பாரு அஸ்வத்த, யார் அடிச்சா பொறி கலங்குதோ அவன் தான்டா அஸ்வத்து. என்ன தெரிகிறது எங்க? அவன் கண்ணு கனல் கண்ணுடா, அவன் மூக்கு முந்திரி கேக்குடா, அவன் பல்லு. ம் உன் பல்லுக்கு என்ன சொல்லலாம்? ஒரே சொல்லுடா.
உங்க பல்ல அழுக்கா இருக்கு.
ம் ஏன் பல்லா? ஈ நல்லா தானே இருக்கு. உன் பல்லு கீழே கிடக்கிற கல்லுடா. உன் வாயி
வாயா.
ம் ஓலைப்பட்டி வாயி. ம் உனக்கு மீசை வரைஞ்சிருவோமா? இந்த அத்தா பாரு, இங்கே பாரு, நிமிஷம் இங்கே பாரு, இங்கே பாருமா, மொட்டை மண்டையை மொட்டை மண்டையை காட்டாத, இங்கே பாரு. மீசை இப்படி வரைஞ்சி சைன்னு வரைஞ்சி இங்கே தாடியை வச்சு, ஆ இப்படி தாடி. ம் நீ மொட்டை போட்டனால மொட்டையை காட்டிக்கிட்டே இருப்பியே. இத்தனை நாளாக முடி தெரிஞ்சு முடியை வச்சு காமிச்சுக்கிட்டேன். இங்கே பாரு, நல்லா தானே இருந்த? டேய் ஏன்டா இத்தனை நாள் முடி தெரிஞ்சுக்கிடுச்சு நல்லா காமிச்சுக்கிட்டேன், இப்போ மொட்டை மொட்டையை காட்ட போற. இந்த பாஸ் மொட்டை பாஸ். அஸ்வத்தே முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம். எந்திரிச்சு உட்கார், நிம்முரு எந்திரா. டேய் உன்னை அத்தா ஸ்டார்ட் பண்ணவா? ம் ஸ்டார்ட் பண்ணவா? ஆ ம் அஸ்வத் உன்னை ஸ்டார்ட் பண்ணவா? ஆ ஆடுறாமே நீதானா? உன் பேர் என்ன? அஸ்வத்தா. வயசு? ஃபிஃப்டி செவனா? ஃபிஃப்டி செவன்னா நீ வந்து அப்போ இந்த வயசுல இருக்கணுமே எப்படி வர மாதிரி. உனக்கு வந்து ஆளே காலு. ம் அதுக்கே எந்த கத்த கத்துற? நல்லா தானே இந்த.